ரெண்டாவது நாள் வெஜிடபிள் பிரியாணிங்க. காலிஃப்ளவரு, பட்டாணி, பீன்ஸு, கேரட்டு எல்லாம் போட்டு சாதா ரைஸில் பண்ணியிருக்கேன். சாதா ரைஸில் எப்படி பண்ணுறதுன்னு வீடியோ எடுத்து போட்டிருக்கேன். இதை பார்த்து நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான லஞ்சுங்க. வாங்க பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு வெஜிடபிள் பிரியாணி மாதிரி பண்ண போகிறாங்க. ஒரே சாதம் லஞ்சுக்கு வந்து ஈஸியாட்டு சட்டுன்னு பண்ணக்கூடிய சாதம் இன்றைக்கி பண்ணியிருக்கேன். பீன்ஸு, கேரட்டு, காலிஃப்ளவர், பட்டாணி எல்லாம் போட்டு இன்றைக்கி ஒரே சாதமாக பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ரெண்டாவது நாள் சாதம் இது. இன்னும் 4 நாளைக்கும் உங்களுக்கு எந்த சாதம் வேணுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
இப்போ பிரியாணி பண்ணதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிடலாம். ஒரு குக்கரை வச்சுக்கோங்க. குக்கரில் தான் பண்ண போகிறேன். ஒரு 3 கரண்டி எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். ஒரு ஸ்பூன் நெய்யுங்க. சோம்பு, லவங்கம், பிரிஞ்சி இலை, நட்சத்திரப்பூ, பட்டை, ஏலக்காங்க எல்லாம் ஆட் பண்ணியாச்சு. 4 டம்ளர் அரிசிக்கு இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கு வந்துடி மசாலா ஆட் பண்ணிக்கோங்க. மீடியம் சைஸ் வெங்காயம் 2 வெங்காயம் நீள சைஸில் கட் பண்ணி போடுங்க. அப்போ தான் சீக்கிரமாட்டு வதங்கும். சட்டுன்னு பண்ணிடலாங்க. காலையில் நம்ம பரபரப்பாக வேலை பார்த்துட்டு இருக்கும்போது ஆபீஸ் போரவங்களுக்கு சட்டுன்னு பண்ணக்கூடிய ஈஸியான சாதம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் பிரிஞ்சி மாதிரி பண்ணதாக இருந்தால் இதில் வந்து பச்சை மிளகா போட்டு அரைச்சிக்கோங்க. பச்சை மிளகா போட்டு அரைச்சிங்கன்னா வரமிளகாத்தூள் எதுவும் ஆட் பண்ண வேண்டாம், உங்களுக்கு ஒயிட்டாக கிடைக்கும். அப்புறமா தக்காளிங்க, ஒரு 3 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. சீக்கிரமாக வதங்கிரும். நல்லா வதங்கிருச்சு. மஞ்சள் தூள் 1/2 ஸ்பூன், வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூனுங்க. மசாலா இவ்வளோதாங்க இதுக்கு தேவையான மசாலா. வரமல்லி தூள்லாம் போடாமல் பண்ணி பாருங்கள், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு மசாலாவை. இப்போ வெஜிடபிள் ஆட் பண்ணிடலாம். கேரட்டு, பீன்ஸு 2 கேரட்டு, 4-5 பீன்ஸு, ஒரு கைப்பிடி அளவு பட்டாணி, காலிஃப்ளவர் ஒரு காலிஃப்ளவரில் பாதி ஆட் பண்ணியிருக்கேன். காலிஃப்ளவர் வந்து கொஞ்சம் பருசாக போட்டுக்கோங்க. சின்னதாக போட்டேன்னா குக்கரில் நல்லா மசிஞ்சிருங்க. அதனால் பருந்துண்டாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. உருளைக்கிழங்கு வேணுன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த காய்க்கு தகுந்தபடி உப்பு போட்டு கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க ஒரு 5 நிமிஷம். அடுப்பை வந்து மீடியமான ஸ்பீடில் வச்சு வதக்கி எடுத்துக்கோங்க.
நல்லா வதங்கிருச்சு. இதில் தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். 4 டம்ளர் அரிசிக்கு 8 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். நான் ஊற வைக்கல, ஊற வைக்காம தான் பண்ணுறேன். அவசரத்துக்கு நமக்கு ஊற வச்சுக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் தண்ணி கரெக்டாக வச்சோம்னா நம்மளுக்கு இதே பக்குவத்தில் கிடைக்குங்க. உதிரி உதிரியாட்டு உப்பு ஆட் பண்ணியாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தண்ணி கொதிக்கிறதுலையும் நம்ம வெயிட் பண்ணணுங்க. தண்ணி கொதிச்சிருச்சு. ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிவிட்டு மல்லித்தழை ஆட் பண்ணிடலாம். புதினா தழை இருந்ததுன்னா கொஞ்சம் புதினா தழை போட்டுக்கோங்க. அப்புறமா அரிசியை ஆட் பண்ணிடலாங்க. அரிசியை கழுவி 2-3 மட்டும் கழுவிக்கோங்க. கழுவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இங்கே பிரியாணி அரிசியில் பண்ணாத இருந்தால் ஒரு டம்ளருக்கு 1.5 டம்ளர் வைங்க. ஊற போட்டு, ஊற போடலைன்னா 2 டம்ளர் வைங்கங்க, கரெக்டாக இருக்கும். நார்மல் அரிசிலையும் அதே மாதிரி தான். இப்போ லாஸ்ட்டில் கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நம்ம குக்கரை மூடி வச்சிடணுங்க. ஒரு 3 விசில் விட்டு எடுத்தோம்னா சரி, பிரியாணி ரெடி ஆயிருங்க. 3 விசில் விட்டு பார்க்கலாம். இப்போ 3 விசில் விட்டுருச்சு. ஏர் நல்லா இறங்கிருச்சு. ஓப்பன் பண்ணலாம். வா, சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்கையிலே எவ்வளோ உதிரி உதிரியாக கிடச்சிருக்கு பாருங்கள். தண்ணியெல்லாம் கரெக்டாக இருக்குங்க. ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் வச்சிங்கன்னா, ஊற போட்டிங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுக்கோங்க. நான் ஊற போடலை. நல்லா உதிரி உதிரியாட்டு டேஸ்டியாட்டு சட்டுன்னு பண்ணக்கூடிய சாதங்க. ரெண்டாவது நாள் சாதம் பண்ணியாச்சு. ஃபஸ்ட் நாள் வந்து ஃப்ரை ரைஸ், ரெண்டாவது நாள் வெஜிடபிள் பிரியாணி. அடுத்த நாள் என்னென்னு ட்ரை பண்ணலாம். உங்களுக்கு என்ன ரெசிபி வேணுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரைத்தா பண்ணியிருக்கேன் இதுக்கு சைட் டிஷ். அப்புறம் முட்டை ஃப்ரை பண்ணியிருக்காங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். முட்டையை அவிச்சு கட் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் உப்பு போட்டு காரத்துக்கு வரமிளகா போட்டு அடுப்பில் போட்டு நம்ம எண்ணெய் ஊற்றி எடுத்தோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சப்புன்னு இருக்காது, காரம் உரைச்சி நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.